இலங்கையில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் ஐந்து பேருக்கு maleriya தொற்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அவர்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இரண்டு பேர் maleriya தொற்றுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆப்பிரிக்காவிலிருந்து நாடு திரும்பிய இருவரிடத்திலேயே maleriya தொற்று காணப்படும் நிலையில் அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் கூறியுள்ளார். நெடுந்தீவு மற்றும் யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியை சேர்ந்த குறித்த இருவரும் கடந்த வருடம் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று நாடு திரும்பியுள்ளனர் என்றும், கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நெடுந்தீவை வந்தடைந்த முப்பத்தி எட்டு வயதான ஆண் ஒருவருக்கு maleriya உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். இதன்படி ஏற்கனவே வேறு பல நோய்களுக்கு உட்பட்டிருந்த நிலையில் கடுமையான நடுக்கம் போன்ற அறிகுறிகளுடன் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாக மாற்றப்பட்டிருந்ததாகவும், யாழ் போதனா வைத்தியசாலையில் உடனடியாகவே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் பரிசோதனை அவருக்கு maleriya ஏற்பட்டிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது: இலங்கையில் maleriya நோய் பரம்பல் பூரணமாக ஒழிக்கப்பட்டதாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உலக சுகாதார ஸ்தாபனத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் உள்ளூரில் பரவும் maleriya நோயாளர்கள் எவரும் எமது நாட்டில் இனம் காணப்படவில்லை. ஆயினும் உலகின் பல நாடுகளில், குறிப்பாக ஆசிய, ஆப்பிரிக்க மற்றும் தென் அமெரிக்க கண்டங்களில் உள்ள பல நாடுகளில் maleriya நோயின் பரம்பல் இன்னமும் அதிகமாக காணப்படுகின்றது. இந்நிலையில் எமது நாட்டைச் சேர்ந்த பல இளைஞர்கள் ஐரோப்பிய, வட அமெரிக்க கண்டங்களுக்கு சட்டவிரோதமாக சென்று குடியேறும் நோக்குடன் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று தங்கியுள்ளனர். இவர்களில் பலர் ஐரோப்பிய, வட அமெரிக்க கண்டங்களுக்கு செல்ல முடியாது பல மாதங்களாக ஆப்பிரிக்க நாடுகளில் தங்கியிருந்துவிட்டு எமது நாட்டிற்கு மீண்டும் திரும்பி வரும்போது அவர்களிடையே maleriya நோய் இனம் காணப்பட்டுள்ளது. இவ்வாறாக எமது நாட்டில் கடந்த பல வருடங்களாக maleriya அதிக பரம்பல் உள்ள நாடுகளுக்கு சென்று நாடு திரும்பியோர் மத்தியில் maleriya நோய் இனம் காணப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ஆறு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முப்பத்தி ஏழு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அறுபத்தி இரண்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முப்பத்தி எட்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஒன்பது பேரும் நாடு திரும்பியோர் மத்தியில் maleriya நோயுடன் இனம் காணப்பட்டுள்ளனர். அவ்வாறே யாழ் மாவட்டத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏழு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆறு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் ஐந்து பேரும் இனம் காணப்பட்டுள்ளனர். இந்த வாரம் யாழ் மாவட்டத்தில் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஆப்பிரிக்க நாடான டோகாவிற்கு சென்று கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி இலங்கைக்கு திரும்பிய இரண்டு நோயாளர்களிடையே maleriya நோய் இனம் காணப்பட்டுள்ளது. முதலாவது நோயாளி நெடுந்தீவை சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான ஆண் ஒருவர் ஆவார். கடந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நெடுந்தீவை வந்தடைந்துள்ளார். இவர் ஏற்கனவே வேறு பல நோய்களுக்கு உட்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் நான்காம் தேதி கடுமையான நடுக்கம், மாறாட்டம் போன்ற அறிகுறிகளுடன் இரவு பத்து முப்பது மணிக்கு நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாகவே இடமாற்றம் செய்யப்பட்டார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் உடனடியாகவே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி காலையில் அவரது குடும்பத்தினர் மூலம் இவர் ஆப்பிரிக்க நாட்டுக்கு சென்று வந்த தகவல் கிடைத்ததும் மலேரியாவிற்கான பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு அவருக்கு பால்சிஃபரம் maleriya இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அவருக்கு உடனடியாகவே maleriya நோய்க்கான ஊசி மருந்துகள் நாளத்தினூடாக ஈட்டப்பட்டது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் மேற்கொள்ளப்பட்ட மலேரியாவிற்கான குருதி பரிசோதனையில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அவரது குருதியில் maleriya கிருமிகள் முற்றாக அழிக்கப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்டது. ஆயினும் அவருக்கு காணப்பட்ட பல்வேறு நோய் நிலைமைகளால் அவர் சுயநினைவற்ற நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் ஆபத்தான நிலையிலேயே தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார். மேற்படி நோயாளியுடன் யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியைச் சேர்ந்த முப்பது வயதான இளைஞர் ஒருவரும் டோகா நாட்டில் தங்கியிருந்து நாடு திரும்பியுள்ளார். இந்த தகவல் கிடைத்ததுமே maleriya தடுப்பு இயக்க உத்தியோகத்தர்கள் இவருக்கு maleriya பரிசோதனைகளை மேற்கொண்ட போது இவருக்கும் பல்சிபரம் maleriya இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இவருக்கு காய்ச்சலோ அல்லது வேறு எந்த நோய் அறிகுறிகளோ காணப்படவில்லை. இருப்பினும் இவரையும் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்து மலேரியாவிற்கான பூரண சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நோயாளிகளை பொறுத்தவரையில் சுகாதார திணைக்கள உத்தியோகத்தர்கள் எவ்வித தாமதமுமின்றி உடனடியாக தமது maleriya தடுப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளனர். எமது நாட்டில் maleriya நோயின் உள்ளூர் பரம்பல் முற்றாக ஒழிக்கப்பட்டாலும் maleriya நோயை பரப்புகின்ற நுளம்புகள் இன்னமும் காணப்படுகின்றன. எனவே மேற்படி நோயாளர்களிடமிருந்து அந்த பிரதேசத்தில் வாழும் மக்களுக்கு maleriya நோய் பரவாதிருக்க அவர்களது வாழ்விடங்களை சுற்றி நுளம்புகளுக்கான பூச்சியியல் ஆய்வும், நுளம்புகளை அழிக்கும் புகையூட்டல் நடவடிக்கைகளும், வீடுகளுக்கான நுளம்பு கொல்லி மருந்துகளும் விசிறும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்களை தவிர்க்கும் நோக்குடன் maleriya பரம்பல் உள்ள நாடுகளுக்கு செல்லும் பொதுமக்கள் பண்ணையில் அமைந்துள்ள maleriya தடுப்பு பணிமனையுடன் தொடர்பு கொண்டு maleriya தடுப்பு மருந்துகளை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கின்றோம். அவர்கள் அந்த நாடுகளில் தங்கியுள்ள காலப்பகுதிகளில் இந்த தடுப்பு மருந்துகளை பாவிப்பதன் மூலம் maleriya நோய் வராமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக maleriya பரம்பில் உள்ள நாடுகளுக்கு சென்று வந்தவர்கள் நாடு திரும்பியவுடன் மலேரியாவிற்கான குருதி பரிசோதனையை எமது வைத்தியசாலைகளில் மேற்கொண்டு உரிய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே பொதுமக்கள் அனைவரும் maleriya பரம்பல் அதிகமாக காணப்படும் ஆசிய, ஆப்பிரிக்க மற்றும் தென் அமெரிக்க கண்டங்களுக்கு செல்லுகின்ற போது மேற்படி பாதுகாப்பு நடவடிக்கைகளை கையாண்டு எமது நாட்டில் maleriya நோய் பரவாதிருக்க ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்று அவர் மேலும் தனது குறிப்பில் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.